கொதிக்க கொதிக்க தண்ணியும் கொதிக்க கொதிக்க பால் எட்டா இதை ஊற்றிட்டு கப்பல் மூடு இல்லைன்னா ஆவி போடும் என்ன அது சாப்பாட்டுல தலை பொண்ணுட்டுக்காரன் நானு எனக்கு ஒரு வாள் கூட இல்ல உனக்கு தலையா இது பூனை தலையா என்ன பூனை தலையா எங்கயா சமயக்காரன் எழுந்திருக்கியா போட்டிருக்கீங்கன்னா அடுத்த பந்துக்கு என்ன படம் போறீங்க எதுக்கும் திறந்து பாத்திர வேண்டியதான் எங்கம்மா குழந்தைக்கு கிட்டிகிட்டு நான் குழந்தைய மடியிலேயே உட்கார வச்சுக்கிறேன் பா அந்த கதியே இங்க வாணா முதல்ல போய் டிக்கெட் ஏத்துணும் வா இல்ல குழந்தை இங்க விட்டுட்டு நீ மட்டும் பாட்ட பாத்துட்டு போ ஏப்பா நான் பக்கத்து ஊரு குழந்தைய விட்டு போட்டு நான் மட்டும் எப்படி போய் படம் பார்க்கறது அப்போ ஒண்ணு பண்ணு பையன் படம் பாக்கட்டா நீ வெளியே நில்லு என்ன பாவம் அந்த அம்மா அவளை கெஞ்சுறாங்க குழந்தைய மடியில உட்கார வச்சுவாங்க நீ அனுப்பு நீ இந்த வட்டாரத்துக்கு பிஸ்தாவா அப்ப பிஸ்தான்னா டிக்கெட் இல்லாம உள்ள அனுப்பிச்சுவேன் எந்த கழுதியா இருந்தாலும் எனக்கு டிக்கெட் தான் வேணும் எங்க சொல்லு எந்த கழுதியா இருந்தாலும் டிக்கெட் இருந்தா தான் உள்ள அனுப்புவேன் ஓ என்ன இது நீ தானே கேட்ட எந்த கழுத வந்தாலும் டிக்கெட் வேணும்னு கழுத வந்துருக்கு நெத்தியில டிக்கெட் இருக்கு உள்ள அனுப்பு அனுப்பியா உள்ள கல்யாணி உள்ள போமா என்ன வார்த்தை ஏதோ தப்பு பண்ணிட்டான் மன்னிப்பு அதெல்லாம் ஒண்ணு நான் படம் பார்க்கல போட சொல்லுங்க

50 ரூபாய் 60 ரூபாய் 60 60 60 ரூபாய் 60 ரூபாய் 100 100 ரூபாய் 100 ரூபாய் 150 150 200 200 ரூபாய் 250 ரூபாய் 300 400 400 500 500

கணக்கு பார்த்து வாங்கிக்கிறேன் உன் கணக்கு நான் தெரிஞ்சுதான் நானே கணக்கு பார்த்து கொண்டு வந்துட்டேன் ஏதாவது சந்தேகம் இருந்தா எங்க அப்பா அனுப்புறேன் அவர்கிட்ட கணக்கு பண்ணிக்க நீ எல்லாம் ஒரு புள்ள நான் தான் புள்ள தொண்ணூத்தஞ்சு வயசுல சாகிறது ஒண்ணும் பெரிய துக்கமான விஷயம் இல்ல கல்யாண சாவ மாதிரி சொல்லுவாங்க இதுக்கு போய் இப்படி பெருசா துக்கப்பட்டு இருக்கீங்களே என்ன பத்தி தெரிஞ்சுக்கணும் இப்படி கேக்குறிய கேள்வி செத்ததுக்கான வருத்தப்பட்டு நிக்கிறேன் என்ன தூரத்து சொந்தமானால மூணாவது தெருல சாவு இருந்தச்சே வர்ற சொந்தக்காரனுங்க என்ன சரக்கு வாங்கி தர சொல்லுவானுங்க அதை நினைச்சு நான் வரத போட்டு இது என்ன பெரிய பிரமாதம் இருபது பேருக்கு வச்ச ரஸ்தல வெண்ணீர ஊத்தி 60 வேர்க்கு ஊத்திராதல்ல அது மாதிரி தண்ணிலே தண்ணியை ஊத்தி வேலை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதா இயபகண்ணா நான் முன்னாடி போறேன் நீ வீட்டை குடி சாவி கையில எடுத்துட்டு பாத்தரமா வந்து சார் ஏம்மா சச்ச நீர் மூணாவது தெருவில் போய் சொல்லி வந்துட்டானுங்க இன்னைக்கு நடவு வயலுக்கு புறப்பட்டு இருந்த அதுக்குள்ள தகவல் வந்துடுச்சு பெரிய சாவாச்சே நல்லபடியா எடுத்துருவோம் எல்லாருக்கும் சொல்லி அனுப்ச்சிட்டீங்களா பக்கத்து பக்கத்துக்கெல்லாம் சொல்லி அனுப்பிச்சாச்சு ஆனா அந்த பணப்பாக்கத்து பக்கம் தான் யார் அனுப்புறது யாருக்கிட்ட போய் சொல்றதுன்னு புரியல எல்லாம் நம்ம பையனுக்கு அத்துப்படி வேணுக்கு வேணு இங்க வா போச்சேரி கோண சித்தப்பா விடு உனக்கு தெரியல ரொம்ப நல்லதா போச்சு அப்ப பக்கத்து ஊர்லயும் தம்பியவே தகவல் சொல்லி சொல்லிடுங்க வேணு கோண சித்தப்பா சொல்லிட்டு அப்படியே பண போய் போயே வாஜார் வீட்டுக்கு சொல்லிடு அங்க இருந்து பஸ் பிடிச்சி சங்கரம்பாடிக்கு போய் பெரிய மாமா வீட்ல சொல்லிவிடு வீட்ல இல்லைனாலும் தோப்புக்காது போய் சொல்லிவிடு கட்சியில் வாழ சின்ன தாத்தாவுக்கு போய் சொல்லிவிடு வேனு செலவு போகும் மீதி எடுத்துன்னு வந்து அவங்களான்ட கொடுத்துடு இல்லைன்னா நம்ம குடும்பத்தை பத்தி தப்பா நினப்பானுங்க ஏன்பா நான் உங்ககிட்டலாம் போய் என்னன்னு சொல்லணும் தாய் நம்ம மூணாவது தெரு பெரிய பாட்டி செத்து போச்சுன்னு தகவல் சொல்லிட்டா ஐயோ, புட்டுக்குச்சா நல்ல நாணயமான கலவி பத்தாம் தேதி சீட்டுனா எட்டாம் பணத்து பணத்துக்குண்டு வந்து குடுத்துரும் இனிமே இந்த மாதிரி கலவி புறக்க போறதும் இல்ல பிறந்தாலும் இத்தனை நாள் இருக்க போறதும் இல்ல

ஆளுக்கு ஒரு ஏற்கனவே ஊத்தி வச்சிருக்கேன் நல்ல நல்லவேளை பண்ண சீக்கிரமா எடுத்துட்டா இருட்டோட வீட்டுக்கு போயிடலான்னு பாக்குறேன் அதுபடி வராதவங்க வந்திருக்கீங்க நம்ம வீட்டுக்கு வராம எப்படி போறது மூணாவது தான் நம்ம வீடு அப்படிங்களா கொஞ்சம் வசதி பத்தாது வேண்டாகண்ணே வாச்சரியில இருந்து நீ கோனினே வல்லியடா சொல்லி அனுப்பிச்சீங்களா எல்லாம் சாச்சு வேன் இல்ல போயிகறான் அவன் ஓச்சரில்ல சொல்லிட்டு இந்நேரம் பணபாகத்துல வாடாரூட்ல இருப்பா